ஹாய், ஹலோ, வணக்கம். This is me doctor Pavithra Ravichandran. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். இந்த சீரீஸில் வந்துட்டு மேசராசி ரிஷபராசிக்கு பார்த்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் வந்துட்டு ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி. இந்த ஏழாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதி வந்துட்டு பனிரெண்டாம் இடத்திற்கு விரயஸ்தானத்திற்கு வந்திருக்காங்க. ஸோ மிதுன ராசிக்காரங்களாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குரு பகவான் விரயஸ்தானத்துக்கு வந்துட்டாங்க, ஸோ வந்துட்டு நிறைய விரயம் ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பயப்படுவாங்க. பயப்படவே தேவையில்லை. ஏன் அப்படின்னா வந்துட்டு மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்துட்டு குரு பகவான் வந்து மறைந்தால் நல்ல யோகத்தை செய்வார். ஏன்னா அவர் ஒரு பாதகாதிபதியாக வர்றதுனால மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் மறைந்தால் நிறைந்த யோகத்தை செய்வார். ஸோ இந்த குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால சுப விரயங்கள் ஏற்படும். புதுசாக வீடு கட்டுறது, இல்லாட்டி பழைய வீடை வந்து இடிச்சிட்டு புதுசாக கட்டுறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு நடைபெறும். அதே மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கனால பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது வந்துட்டு முதலீட்டை குறிக்கும். ஸோ தொழிலில் வந்து புதுசாக வந்துட்டு முதலீடு பண்ணி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, பட் அதிகப்படியான பெரும் பணத்தை வந்துட்டு முதலீடாக செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா வந்துட்டு மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்துட்டு குரு பகவான் வந்து பாதகாதிபதியாக இருக்கனால வந்துட்டு பெரும் பணத்தை வந்துட்டு முதலீடாக செய்து எந்த தொழிலையும் செய்யக்கூடாது. அதே மாதிரி மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்துட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கனால வந்துட்டு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது night duty. So night duty வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு இந்த காலம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி வேற யாராவது நைட் டியூட்டி ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இந்த காலம் வந்து ஒரு மிக சிறந்த காலமாக இருக்கும். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கனால வந்துட்டு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது வந்துட்டு ஃபாரின், வெளிநாடு மற்றும் வெளியூர் செல்லும் அமைப்பு. ஸோ இந்த டைமில் வந்துட்டு ஃபாரின் போகிறது, ஃபாரின்லேயே ஒர்க் பண்ணுறது, ஃபாரின் ஜாப் கிடைக்கிறது, அதுக்கு எல்லாமே இது வந்து ஒரு பெஸ்ட்டு டைமாக இருக்கும் மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கு. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது நம்மளோட இடது கண், லெஃப்ட் ஐயை குறிக்கும். வலது கண் வந்துட்டு ரைட் I வந்துட்டு இரண்டாம் இடத்தையும், பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது லெஃப்ட் ஐ, அது வந்து பன்னிரெண்டாம் இடத்தையும் குறிக்கும். ஸோ வந்து இந்த பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கனால வந்துட்டு கண் சார்ந்த வியாதிகள், கண்ணில் வந்துட்டு எரிச்சல், கண் வலி, கண் வீக்கம், அந்த மாதிரி கண் சார்ந்த ட்ரை ஐஸ், அந்த மாதிரி கண்ணில் இருந்து ஏதாவது வந்து ப்ராப்ளம் ஏற்படும். ஸோ அதை வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்கள். அதிகமாக ஃபஸ்ட்டு ஃபோன், மொபைல் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாவே இந்த கண் சார்ந்த வியாதிகள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது வந்துட்டு இரண்டாவது வருமானத்தை சொல்லும். அதே மாதிரி குடும்பத்தில் வந்துட்டு சிறு சிறு சண்டைகள் இருக்கும். ஸோ கருத்து வேறுபாடுகள் இருக்கும். குடும்பத்தில் வந்துட்டு அனுசரித்து செல்ல வேண்டிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அதே மாதிரி பிரிந்த கணவன் மனைவிகள் வந்துட்டு ஒன்று சேரும் காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். நெக்ஸ்ட் இந்த குரு பகவான் வந்து தனதோட ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வைகளால உங்களோட பனிரெண்டாவது வீட்டில் இருந்துட்டு நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பன்னிரெண்டு சாரி எட்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ நாலாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால உங்களோட ஹெல்த்தில் வந்துட்டு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆல்ரெடி ஏதாவது டிசீஸ் இருக்குது, அதெல்லாம் அஃபெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னா வந்துட்டு இந்த டைம் வந்துட்டு ஹெல்த்தில் வந்துட்டு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதே மாதிரி தாயாரோட அனுகிரகமும் ஆசிர்வாதமும் இந்த குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். தாயாரோட கேர் வந்துட்டு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வந்துட்டு குழந்தைகள் வந்துட்டு கல்வியில் வந்துட்டு நல்ல சாதனை படைப்பார்கள். ஒரு ஷார்ட் டிப்ரெஷன் இருந்தாலும் கூட வந்துட்டு நல்லா ஃபோக்கஸ் பண்ணி கொஞ்சம் படித்தாங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்குன்ற டைமாக இந்த குரு பயிற்சி அமையும். அதே மாதிரி நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வீடு கட்டும் அமைப்பு வந்துட்டு இந்த குரு பயிற்சி அமையும். ஆறாம் இடத்தை பார்வை செய்யறதுனால புதிய தொழில் வந்துட்டு புதுசாக உங்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஜாப் கிடைக்கும். நான் ஆறாம் இடம் அப்படின்றது நம்மளோட உத்தியோகஸ்தானம். ஸோ இந்த டைமில் வந்துட்டு நியூவாக ஏதாவது ஜாப்பில் ஜாயின் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். இல்லாட்டி ஃபாரினில் போயிட்டு நியூ ஜாப் ஜாயின் பண்ணுற மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சி வந்துட்டு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஆறாம் இடம் அப்படின்றது வாடகை வருமானம். ஸோ வாடகை வருமானம் வந்து அதிகரிக்கும் காலமாக இந்த குரு பயிற்சி அமையும். ஆறாம் இடம் அப்படின்றது வந்துட்டு நோய் ஸ்தானமும் கூட. ஸோ வந்துட்டு நம்ம சாப்பிட்ற உணவே வந்துட்டு ஃபுட் பாய்சனாக மாறுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து தான் சாப்பிடணும். எட்டாம் இடம் அப் எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் அப்படின்றது நமக்கு திடீர் திடீர் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும். ஸோ வந்துட்டு நீண்ட நாள் வந்து வழக்கில் இருக்கும் கேஸ் வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு முடிவடையும். ஏதாவது ஆல்ரெடி வந்து ஏதாவது கேஸ் இருக்குது, அது வந்துட்டு ரொம்ப நாள் நடந்துகிட்டே இருக்குது, முடியவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த குரு பயிற்சி வந்து நீண்ட நாள் கேஸுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு குரு பயிற்சியாக அமையும். அதே மாதிரி உயில் சொத்து வந்துட்டு இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு நியூ டாக்குமெண்ட்ஸில் வந்துட்டு எதுவும் சைன் பண்ண வேணாம். கொஞ்ச நாள் கழிச்சுட்டு அது மாதிரி விஷயங்களில் வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு கூட்டு தொழில் வந்துட்டு செய்கிறத அவாய்ட் பண்ணலாம் இந்த குரு பயிற்சியில். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு உங்கள் ஹையர் அஃபீஷியல்ஸில் வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களோட ஒர்க்கை வந்துட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் பண்ணால், அதே மாதிரி அடிக்கடி வந்துட்டு ஜாப்பில் இருக்கவங்க வந்துட்டு லீவ் எடுக்கிறது இந்த மாதிரி எதுவுமே செய்ய வேணாம். உங்களோட உங்களுக்குன்னு ஒரு மந்தில் வந்துட்டு இப்போ ஒன் டே டூ டேஸ் அந்த மாதிரி லீவ்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கும். அந்த லீவ்ஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு எக்காரணத்தை கொண்டும் வேறு எக்ஸ்ட்ரா லீவ்ஸ் எல்லாம் எடுக்கிறத வந்துட்டு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு உங்கள் ஹையர் அஃபீஷியல்கிட்ட வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய டைம் இது. இந்த குரு பயிற்சி வந்துட்டு மேலே வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா வந்துட்டு அனாதை இல்லை இல்லம் இல்லாட்டி முதியோர் இல்லம் அவங்களுக்கு வந்துட்டு ஃபுட்டு வந்து ஆஃபர் பண்ணுங்கள். இது வந்துட்டு உங்களுக்கு நல்ல குரு பயிற்சியாக அமையும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான medical astrology and homeopathy consultation, astrological கன்சல்டேஷனுக்கு வந்துட்டு என்ன காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.